புதுச்சேரிக்கு அருகில் உள்ள ஊசுட்டேரி 17 சதுர கிலோமீட்டர் பரப்பளவில் 540 மில்லியன் கன அடி கொள்ளளவு கொண்டது. இந்த ஏரியின் தெற்கு பகுதி கரை புதுச்சேரி மாநிலத்திற்கும் கிழக்கு பகுதியின் கரை தமிழகத்திற்கும் சொந்தமானது. ஏரிக்கு சங்கராபரணி ஆற்றிலிருந்தும் வீடூர் அணை மூலமாகவும் தண்ணீர் கிடைக்கிறது.
இங்கே வந்து தமிழ்நாடு பாண்டிச்சேரி ரெண்டுமே இங்கே கலந்துருக்குது ஊசுட்டேரியில். அதனால் வந்து எந்த கவர்மெண்ட்டுமே இதை எடுத்து முன்னால் வந்து இதை வந்து இந்த பக்கம் சீரம் பண்ணால் அவங்க ஒரு பக்கம் பண்ணுறாங்க, இன்னொரு பக்கம் பண்ணுறதில்ல. ஒரு பக்கத்தில் வந்து அழகாக இருந்தாலும் இன்னொரு பக்கத்தில் வந்து இந்த சமூக விரோதிகள் வந்து இங்கே வந்து இந்த பறவைகள், மீன், இதில் இருக்கிற வனவிலங்கு எல்லாமே வந்து வேட்டையாடின்னு இருக்காங்க.
புதுச்சேரி அரசு 2008ஆம் ஆண்டில் இந்த ஏரியை பறவைகள் சரணாலயமாக அறிவித்து படகு சவாரியை துவக்கியது. ஆனால் தற்போது வரை ஏரி தூர்வாரப்படாததால் கடமைக்காக படகு சவாரி செல்லும் அவல நிலை உள்ளது.
இங்கே இதுதான் வந்து ரெண்டாவது பேர்ட்ஸோட சரணாலயம் அப்படின்னு சொல்லிட்டு ஆவலாக பேர்ட்ஸ் எல்லாம் பார்க்கலான்ட்டு வந்தோம். தண்ணி இல்லாததுனால வந்து பறவைங்க எதுவுமே இல்லை. போட்டும் வந்து உள்ளே போக மாட்டேங்கிறாங்க. இங்கேயே வந்து கரையோரமாகவே போயிட்டு வந்துட்டாங்க. அதனால் பேர்ட்ஸுங்கெல்லாம் எதுவுமே பார்க்காம ரொம்ப ஏமாற்றமாயிடுச்சு.
இந்த ஏரிக்கு ரஷ்யாவின் வடக்கு பகுதி, மத்திய ஆசியா, மியான்மர், வங்கதேசம், பாகிஸ்தான் போன்ற நாடுகளிலிருந்து பறவைகள் வருகின்றன. ஏரியின் பெரும் பகுதி ஆக்கிரமிப்பிற்கு உள்ளாகி பல வெளிநாட்டு பறவைகள் வேட்டையாடப்படுகின்றன.
இந்த ஏரியில் தண்ணி இதுக்கு முன்னாடி தண்ணி அதிகமாக இருந்தது. இப்போ தண்ணி இல்லாததுனால எல்லா பறவைகளும் வந்து வீணாகுது. இதை பிடிக்கிறதுக்குன்னு சில பேர் அலையிறாங்க இந்த ஊரில். இந்த சுற்று வட்டாரத்தில் இருக்கிற பாதி பேர் இருக்கிற மீனை பிடிக்கிறதுக்கு, ஏரியில் இருக்கிற பறவையை பிடிக்கிறதுக்கு எத்தனையோ பேர் ட்ரை பண்ணுறாங்க. இதை நீங்கள் முதல்ல தடுங்க. இதில் தண்ணி இல்லாததுனால இருக்கிற பறவைலாம் சாவுது.
தற்போது நீர்வரத்து இல்லாததால் ஊசுட்டேரி குட்டையாக மாறி வருகிறது. இதனால் வெளியூரிலிருந்து வரும் சுற்றுலா பயணிகள் ஏமாற்றம் அடைந்து வருகின்றனர்.
பாண்டிச்சேரியில் ஊசுட்டேரி வந்து பார்க்கணுன்னு ரொம்ப ஆர்வமாக வந்தோம். பட் இங்கே வந்தால் தண்ணி எல்லாம் கம்மியாக இருக்கிறதுனால, சரியாக பராமரிக்கிறதுனால பேர்ட்ஸ் எல்லாம் கிட்டக்க போய் பார்க்க முடியல. ஏன்னா போட்டு அங்கே போய் அப்ரோச் பண்ண முடியல. இதெல்லாம் கொஞ்சம் நல்லா பராமரித்து நல்லா பண்ணாங்கன்னா இன்னும் டூரிஸ்ட் அட்ராக்ஷனாக இருக்கும் இந்த ஊர்.
வாட்டர் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது, 1 ஃபீட் தான் இருக்குன்ட்டு ரொம்ப தூரத்துலேருந்தே காமிச்சிட்டு வந்துட்டாங்க. ஆனால் வந்து அன்ஃபார்ச்சுனேட்டாக எங்களால் கிட்ட போய் பறவைகளை பார்த்து என்ஜாய் பண்ண முடியல. ஸோ இதை நல்லா கவர்மெண்ட் பராமரித்தா நல்லாயிருக்கும். இது.
தண்ணி இல்லாதனால நிறைய பேர்ட்ஸ் எல்லாம் பார்க்க முடியறதில்ல. இது இன்னும் டெவலப்மெண்ட் பண்ணி நிறைய போட்டெல்லாம் விட்டுருந்தா எல்லா தூரெல்லாம் வாரி க்ளீன் பண்ணி அப்புறப்படுத்தி எல்லாத்தையும் அழகுபடுத்தினா எல்லா டூரிஸ்டர்களுக்கும் ஒரு ஹாப்பியாக இருக்கும்.
இந்த பொதாரெலாம் வளர்ந்த அந்த பறவைகள், மீன், இதில் இருக்கிற வனவிலங்கு எல்லாமே வந்து வேட்டையாடின்னு இருக்காங்க. இது எல்லாத்தையும் வந்து நல்ல முறையில் பாதுகாத்து எங்களுக்கு நீர் வளத்தையும் மீன் வளத்தையும் இந்த பறவைகள் எல்லாரையும் இங்கே வந்து இந்த போட்டிங் வந்து ரெண்டே ரெண்டு போட்டு தான் இருக்குது. இந்த போட்டு இது எல்லாத்தையும் வந்து இங்கே பொதுமக்கள் வந்து ஒரு சந்தோஷமாக வந்து இருந்துட்டு போகிற மாதிரி எங்களுக்கு செஞ்சு கொடுத்தா ரொம்ப நல்லாயிருக்கும்.
இந்த சிறப்புமிக்க ஏரியை பாதுகாத்து வரும் தலைமுறைக்கும் தருவது நமது கடமையாகும்.